Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி படப்படன்னு பட்டாசு மாதிரி ஒரு பதினோரு டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்களும் அப்படியே காதை கொஞ்ச நேரம் அமைதியாக வச்சுக்கோங்க, ஏன்னா சரவெடி வந்து வெடிக்க போது. கட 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 கடன்னு ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்த்துடலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். பஜ்ஜி யார் வேணாலும் செய்யலாம், ஆனால் டேஸ்ட்டாக யார் செய்கிறாங்க அப்படின்றதான் முக்கியம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பத்து பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ எந்த பஜ்ஜி மாவாக இருந்தாலும் ஓகே, ஹோம் மேடு, எலைட்டு, சக்தி மசாலா, ஆச்சி, அது இது எதுனாலும் ஓகே. அதில் நம்ம அரைச்சி வச்ச லிக்விடை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி பஜ்ஜி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வாயு தொல்லை இருக்காது, செரிமான கோளாறு இருக்காது, டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கடையில் கூட கிடைக்காது. டிப் நம்பர் டூ, இந்த டிப்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும் மேடம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு டிப் நம்பர் த்ரீக்கு போயிடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஓமவல்லி இலை இல்லை கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இதில் பஜ்ஜி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு பையனை உள்ளே இறக்கி பார்ப்போம், அவன் கொதிச்சிச்சா அப்படின்ட்டு. கொதிச்சு நல்லா மேலே வந்துட்டான். ஓகே, ஆயில் வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நம்மளோட அந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படியே இப்படி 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 போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட கற்பூரவள்ளி இலை பஜ்ஜி வந்துட்டு ரெடி ஆகிடும். இது டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சும்மா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பஜ்ஜிக்குள்ளே ஒளிச்சு வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சளி தொந்தரவுலேருந்து விடுபட்ட மாதிரி இருக்கும், நமக்கும் ஹெல்த்தியாக ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பஜ்ஜி வேணாலும் செய்யுங்க, கூட ஒன்று இதை போட்டு செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேறு எதில் டிஃப்ரெண்ட்டாக பஜ்ஜி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் படிக்கிறவங்களுக்கு இன்னொரு டிப் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. டிப் நம்பர் த்ரீ, காயிலே பாவப்பட்ட காய் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாவக்காய் தான். இதை இன்றைக்கி சூப்பராக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத சொல்ல போகிறேன். உள்ளே இருக்க அந்த ஃப்ளஷ் போர்ஷன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சிம்பிளாக எடுக்கிறது எப்படின்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடு எடுத்து இந்த மாதிரி உள்ளே விட்டு ஒரு ரெண்டு திருவு திருவி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடத்துல விதை இருந்துச்சுன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக வந்து வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு செகண்டில் உங்கள் வேலை வந்து முடிஞ்சிடும். அப்படி உள்ளே விடுங்க, அப்படியே அப்படி சுருட்டிங்க அப்படின்னா குல்ஃபி ஐஸ் மாதிரி நம்ம கையில் வந்து கிடச்சிரும். இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வட்ட வட்ட நிலாவாக வெட்டினாலும் ஓகே, இல்லை ஆஃப் மூணாக வெட்டினாலும் ஓகே தான். அது உங்களோட சாய்ஸ் தான். உங்களோட டிஷ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். இல்லை இல்லை நான் ரவுண்டாலாம் வெட்ட மாட்டேன், எனக்கு பாதியாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு டிப் இருக்கா. அது என்னன்னா நடுவில் வெட்டி குறுக்கால வெட்டி அந்த ஸ்பூன் பின் பக்கம் எடுத்தோமா, இப்போ முன் பக்கத்தை எடுத்தா அப்படியே அழகாக ஐஸ்கிரீமோட வெண்ணிலா ஸ்கூப் மாதிரி ஸ்கூப் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே அழகாக பட்டு போல வந்துடும். கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், தக்காளி, மஞ்சள் மிளகாத்தூள் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா புளி ஊற்றிட்டு கொஞ்சமாக சக்கரை போட்டு இறக்கி பாருங்கள், அள்ளி சாப்பிடுவீங்க. நம்மளோட பாகக்காய் தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், அதெல்லாம் ஓகே தான், இவன் கசப்பாக இருக்கானே என்ன பண்ணுறதுன்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து அரிசி கலைஞ்சா மூணாவது தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காய் எல்லாத்தையும் உள்ளே போட்டு மே உள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கையை விட்டு நல்லா போட்டு ஒரு பெசரு பெசரு பெசரிக்கோங்க. இந்த டைம் மட்டும் தான் நீங்கள் கையை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை அழகாக வந்து ரெஸ்ட் கொடுக்கணும். கட் பண்ணது என்னமோ நானும், ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறது இந்த பாவக்காய். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு எடுத்து சமைச்சு பாருங்களேன், கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. கசப்புனா எங்கேன்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் பார்த்துடலாம். நீங்கள் என்ன தான் தேங்காய் ரெண்டாக உடைச்சாலும் சரி மூணாக உடைச்சாலும் சரி ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு ட்ரை லேயர் வந்துட்டு ஃபார்ம் ஆகிடும். சட்னி அரைச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்துட்டு மாறிடும். ஃப்ரெஷ் தேங்காவாக எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு உடச்ச தேங்காவை அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு டப்பா செட் பண்ணி அதில் தண்ணியை ஃபில் பண்ணி அதில் போட்டு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு வச்சுட்டு நீங்கள் வெளியிலையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஃப்ரிட்ஜு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒன் வீக் ஆனாலும் நீங்கள் எப்போ தேங்காய் கட் பண்ணீங்களோ அப்படியே இருக்கும். நம்ம சட்னி அரைக்கிறப்ப அந்த டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறவே மாறாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் செஞ்ச சட்னி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். இந்த லெமன் பார்த்தீங்களா, சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லெமன் கூட பத்து ரூபான்னு விற்பாங்க. ஆனால் சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெமனே பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த லெமன் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதே டப்பா தான், ஆனால் வேறு தண்ணி. இந்த தண்ணியில் என்ன பண்ண போகிறோம்னா அந்த தேங்காவை அப்படியே உள்ளே போட்டே வச்சிருங்க. ஆனால் அந்த லெமனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் மட்டும் தண்ணியில் போட்டுட்டு திருப்பி எடுத்து வெளியில் வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் பார்த்துடலாம். இப்போ வந்து புளி வந்து நீங்கள் எந்த ஜாடியில் ஸ்டோர் பண்ணியிருந்தாலும் ஓகே தான். பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, மண் ஜாடி, எந்த ஜாடி அந்த ஜாடி எந்த ஜாடியாக இருந்தாலும் ஓகே தான். அதை ஸ்டோர் பண்ணுறப்ப அந்த மேல் ஒரு லேயர் மட்டும் இந்த மாதிரி கல்லுப்பை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி அது மேலே வந்துட்டு புளியை வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா ஈரப்பதமாகவே இருக்கும். நமக்கு எடுத்து கரைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கல் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளால் கரை கரைக்க முடியாது, அது வந்து டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ டைம் is precious, அதனால் டைம் வந்து சேவ் பண்ணுங்கள். டிப் நம்பர் எயிட். அடுத்த டிப் பார்த்தலாம். அந்த மாதிரி பிரெட் வாங்குறப்ப பிரெட் ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபுல் பிரெட்டை வந்து அதுக்கப்புறம் திருப்பி கவர் பண்ணுறதுக்கு அதில் ஒரு ரப்பர் பேண்ட் போடுவோம், கிளிப்பாக மாட்டுவோம். அப்புறம் ஆன்லைனில் விற்கிற சில அசசரிஸ் எல்லாத்தையும் அதில் வந்து தோடு மாதிரி அது மாதிரி எல்லாத்தையும் மாட்டுவோம். அது மாதிரிலாம் வேணாம். ஒரு முறுக்கு முறுக்கிட்டு அப்படியே ரிவர்ஸ் சைடில் திருப்பிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக பட்டு போல் பஞ்சு மெத்த மாதிரி நல்லா தலகாணி மாதிரி இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கும் நீட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன ஈ கொசு பல்லி எதுவுமே உள்ளே போகாது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ நீட்டாக கிளாசிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நைன். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தலாம். ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைங்க உடனே எனக்கு சாக்கோலேவா வேணும், அந்த கேக் வேணும், இந்த கேக் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்களா? ஒரு சிம்பிளான டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க, அதை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் Boost packet, Complan, Horlicks, chocolate, எந்த ஃப்ளேவரில் சாக்லேட் ஃப்ளேவராக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த இதை வந்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொட்டிட்டு ஹாட் வாட்டராக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நல்லா போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கோங்க. கலக்கி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனம் வந்த போக்கில் கால் போன போக்கில் அப்படியே இதை மேலே ஊற்றி தள்ளுங்க. பாரபட்சமே பார்க்காதீங்க. ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படி பார்க்குறப்ப நாக்கில் எச்சு ஊறுதில்ல, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா சாக்கோலாவா மாதிரியே தான் இருக்கும். உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே அதை செஞ்சு வச்சுருங்க. ஏன்னா பசங்களை ஏமாற்றவே முடியாது. பட் ஆனால் இதை பார்த்தோம் அப்படின்னா அது ஏமாற்றுற மாதிரி இருக்காது, கண்டிப்பாக நம்பிடுவாங்க. இது மாதிரி கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது எல்லாத்தையும் மொண்டு மொண்டு மேலே ஊற்றி அதை அப்படியே கோட் பண்ணி சூப்பராக வச்சுருங்க. இது அப்படியே வந்துட்டு ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் சில் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்க வந்தோடனே எடுத்து அப்படியே ஒரு ஸ்கூப் எடுத்து வாயில் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாக்கோலாவாவது அந்த லாவாவது எல்லாம் தோற்று போய்ட்டு எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இருக்கவே இருக்காது அப்படின்னு உங்கள் குழந்தைங்க எல்லாம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி சாப்பிட வேணாம், வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. டிப் நம்பர் டென். அடுத்த டிப் என்ன மாதிரி சோம்பேறிகளுக்கான முக்கியமான ஒரு டிப் தான். என்னடா கிளாஸ் டம்ளர்னு பார்க்காதீங்க, அதை வந்து வீடியோக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வரமிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போதுமே வந்துட்டு வரமிளகாவை கையில் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கிச்சன் சிசர் வச்சிருப்பீங்களா, அதில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கைக்கு வந்து டேமேஜ் ஆகாது, கண்ணுக்கு எந்த டேமேஜும் ஆகாது. இப்போ நல்லா கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாலு குலுக்கு குலுக்கிக்கோங்க.
இப்போ நம்மளோட தாளிப்பு மிக்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். என்ன மாதிரி சோம்பேறிகளுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பு. உப்புமா செய்கிறீங்களா ஒரு ஸ்பூன், சட்னி தாளிக்கிறீங்களா ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் என்ன தாளிக்கிறீங்களோ அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா பட்டு பட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அந்த டப்பா இந்த டப்பா கடுகு டப்பா அந்த டப்பான்னு எதுவுமே எடுக்க வேணாம், மூடியும் போட்டு மூட வேணாம். டிப் நம்பர் லெவன். அடுத்த டிப் பார்த்தலாம். இந்த பூண்டு வந்து என்ன தான் நம்ம வாங்கி வச்சாலும் அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சில டைம் வந்து புழு வச்சிரும், இல்லை அப்படின்னா வந்துட்டு ஒரு மாதிரி ஈரம் கொத்த மாதிரி கொத கொத்தன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா வாங்கின பூண்டை கையோட அந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேழ்வரகு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா புழு பூச்சி வரவே வராது. இந்த கேழ்வரகுக்கு அப்படி ஒரு மகத்தான சக்தி இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் அதுக்கப்புறம் அந்த கலசத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேழ்வரகு தான் வச்சுருப்பாங்க, வீணாவே போகாது, பஞ்சம் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அது யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா அது என்ன டீட்டெயில் அப்படின்னு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்களுக்கு பார்பினா ரொம்ப பிடிக்கும். Barbie bracelet with customised name வந்துடும், கீழே ஒரு ஹேங்கிங். அதுக்கப்புறம் ஒரு கப்பல் பிரேஸ்லெட் பியூர் லவ் வந்து அப்படியே சிம்பாலிக் பண்ணுற மாதிரி இந்த பக்கம் அவங்களோட பேர் இந்த பக்கம் இவங்களோட பேர் போட்டு நடுவில் வந்து ஒரு கிறிஸ்டல் ஹார்ட் மாதிரி அது ஒரு மாதிரி ஹார்ட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக ஊஞ்சலாடிட்டே இருக்க மினியான் வித் அது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கான பீட்ஸ் வச்சு ஒரு இது சூப்பராக. இதுலேயும் வந்து நம்ம நேம் வேணும் அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்போம், ஆனால் அப்பப்போ சமாதானம் ஆகிக்குவோம். அந்த மாதிரி கப்பிள்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா டாம் அண்ட் ஜெரி பிரேஸ்லெட் உங்களோட நேம் போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்யூட்டான கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உமா நாராயணன் சிஸ்டர் நம்ம விபூதி மாலை வந்து செஞ்சு காமிச்சிருந்தோம். அதை அப்படியே செஞ்சு அவங்க ஃபோட்டோ போட்டு இன்ஸ்டாவில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். இந்த விபூதி மாலை எப்படி செய்கிறது அப்படின்றது லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.